கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். ஆமேன், அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறாரு, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார். உண்மைதான். தன்னுடைய குடும்பத்தில் இவர் எட்டாவது பிள்ளை. அதனால் என்ன செய்துட்டாங்கன்னா, இவரை ஆடு மேய்க்க விட்டுட்டாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி ராஜாவாக அபிஷேகம் பண்ணுறதுக்காக ஈசாயின் குமாரரை ஒவ்வொருவராக அழைக்கிறாரு. அப்போ தான் பார்க்குறோம், ஆண்டவர் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தரையும் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. கட்சியில் கேட்பார், இன்னும் வேறு யாரானா இருக்கிறாங்களா? ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவனை அழைச்சிட்டு வான்னு சொல்லி தாவீதை அழைத்து கொண்டு வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார். பாருங்கள், தன் குடும்பத்தால், தகப்பனால், தாயால் அவன் கைவிடப்பட்டவனாய், புறக்கணிக்கப்பட்டவனாய் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தான். பாருங்கள், அதான் சொல்கிறார், என் தகப்பனும் என் தாய் என்னை கைவிட்டாலும் கைவிட்டாங்க, ஆடு மேய்க்க விட்டாங்க. ஆனால் கர்த்தர் அவனை கைவிடலை, கர்த்தர் அவனை மறக்கலை, கர்த்தர் அவனை உயர்த்தினார். தாவீது வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் சொல்லிலாம் கூட வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய தாய் தகப்பன் நம்மை கைவிட்டாலும் நம்ம அழைத்த தேவன், நம்மை பேர் சொல்லி அழைத்த தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். யோசுவாவுக்கு சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லி யோசுவாவுக்கு சொல்கிறாரு. மோசேயோடு கூட இருந்து போல நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லி. ஆகவே நம்முடைய தேவன் நம்மை கைவிடாத தேவன். உலகத்தார், நண்பர்கள், அரசியல்வாதிகள், நம்பினவங்க எல்லாம் நம்மளை கைவிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை கைவிட தேவன் அல்ல. நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவன்.
உலகத்தின் முடிவு வந்து சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். மரணம் வந்து நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே எதை குறித்து கலங்காதபடிக்கு கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு ஓடிய பாதையில் நம்ம வெற்றி நடை போடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்படி தாவீதை கர்த்தர் கைவிடாமல் அவர் சேர்த்து கொண்டார், அப்படியே நம்மையும் சேர்த்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். தாவீது போல கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. தாவீது குடும்பத்தார் கைவிட்டாலும் நீர் கைவிடாதபடிக்கு அவனை ராஜாவாய் உயர்த்தினீரே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். ஆகவே தாவீது போல நாங்களும் உமக்கு சாட்சியாய் உண்மையாய் வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.